இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஏகப்பட்ட சவால் இருக்குது. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறதுல என்ன சவால் இருக்குது? இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீ சாதிக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், வீடு கட்டணும், இப்படி இது நிறைய சவால்கள் இருக்குது. போராடணும், சாதிக்கணும். ஓகே, இயற்கையோடு இணைஞ்ச வாழ்க்கையில் ஒரு நீ எளிமையாக ஒரு குடிசையில் வாழும்போது உனக்கு என்ன சவால் இருக்குது அப்படின்னா, இதை விட பெரிய சவால் இருக்குது. இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நீ படிக்கணும், பாஸ் பண்ணணும், மார்க் எடுக்கணும், என்ட்ரன்ஸு, இன்டர்வியூ, நல்ல சம்பளம், உனக்கு பிடிச்ச இடத்துல வேலை, பிடிச்ச நாட்டில் வேலை, இப்படி ஒரு சவால்களை நோக்கி நீ போயிட்டுருக்கப்பா. இது செயற்கையாக உருவான சவால்கள். இயற்கையோடு இணைஞ்சு வாழ்வதால் ஒரு குடிசையில், ஒரு காட்டில் நாமளே திட்டமிட்ட நமக்கு பயன் தருகிற ஒரு காடுகளை உருவாக்கி இயற்கையோடு இணைந்து ஒருங்கிணைந்த வேளாண்மை மூலமாக ஒரு வாழ்க்கை வாழ்கிறோம் என்றால் அங்கே என்ன ஒன்றுமே சவால் எதுவுமே இல்லையேப்பா அப்படின்னு நினைக்கிறியா? அங்கே ஏகப்பட்ட சவால் இருக்குது. இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னா, கடந்த இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு வைங்க, இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது என்னென்ன சவால்லாம் இருக்குதுன்னா, நீ தண்ணி உனக்கு கிடைக்கணும். நீ விவசாயம் செய்கிறதுக்கு தண்ணி கிடைக்காது. தண்ணியை எப்படி பாய்ச்சுவ? நீங்கள் மோட்டார்லேருந்து இறச்சி நீ பாய்ச்சுற. இயற்கையோடு இணைஞ்சு வாழ்வதாக இருந்தால் நீ சந்திக்க போகிற சவால் தண்ணீர் பிரச்சனை. குடி தண்ணீருக்கு உனக்கு ஒரு பெரிய சவால் ஏற்படும். எங்கே போய் குடி தண்ணீர், தூய்மையான தண்ணீர் கிணத்துலேருந்து அது எத்தனை காலத்திற்கு அந்த கிணற்று நீர் உனக்கு பெறப்படும்? கிணறுங்கிறது நாம் இயற்கையாக தோண்ட முடியாது. அது வந்து வெடியெல்லாம் வச்சு நாம் இன்றைக்கி இருக்கிற தொழில்நுட்பத்தின் மூலமாக தான் அது சாத்தியம். அந்த காலத்தில் ஏரி தண்ணி தான் அதிகமாக குடித்தாங்க. அப்போ அந்த ஏரியை வந்து பாதுகாக்கணும். அந்த ஏரியில் தவளைலாம் இருக்கும், தவளை இருக்கும், மீன் இருக்கும், எல்லா பூச்சி இருக்கும், மண்புழு இருக்கும். அந்த தண்ணியை தான் நாம் குடிக்கணும். ஆனால் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதை குடிப்பதற்கு நமக்கு தருகிற ஒரே நம்பிக்கை டேஸ்ட்டாக இருந்தால் நம்ம எல்லாத்தையும் சகிச்சுக்கலாம். இன்றைக்கி தூய்மையாக இருந்தால், ஆனால் அது சுவையாக இல்லை என்றால் நல்ல தண்ணியை கூட, தெளிவான தண்ணியை கூட நம்மளால் குடிக்க முடியல. நல்லா கவனிச்சிங்களா? இப்போது ஏரி தண்ணியெல்லாம் ஏன் குடிக்கிறாங்க? ஒரு ஆடு மாடு ஏன் ஏரி தண்ணியை குடிக்குது? அது அழுக்காக தானே இருக்குது, அது சுவையாக இருக்கிறது. ஆனால் வந்து நம்ம தெளிவாக இருக்குது. ஒரு நம்ம கேன் வாட்டர்லாம் வந்து சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தெளிவாக இருக்குது. ஆனால் அதில் சுவை இல்லை. இப்போ கிணத்துலேருந்து கிணத்து தண்ணியை பார்த்தீங்கன்னா சுவை இல்லை, சுவை இல்லை, ஆனால் தெளிவாக இருக்குது. ஆனால் அதை குடிக்க முடியல. தெளிவாக இருந்தால் மட்டும் குடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க, சுவை இருக்கணும். அதனால தான் கேன் வாட்டர்லாம் சுவை சேர்க்குறாங்க. சோடியம் கார்பனேட் அந்த மாதிரி சுவையெல்லாம் சேர்த்து டேஸ்ட்டை நமக்கு தராங்க. அப்போ ஏரி தண்ணியெல்லாம் குடிக்கிறாங்கன்னா, ஏரி தண்ணியை அழுக்காக இருந்தாலும் ஏன் குடிக்கிறாங்க? அதில் டேஸ்ட் இருக்குது, அதனால் குடிக்கிறாங்க, குடிக்க முடியுது, டேஸ்ட் இருக்குது அப்படின்னாலே டேஸ்ட்டு தான் அதோட தரத்தை நிர்ணயிக்கிறது. ஒன்று டேஸ்ட்டாக இருக்குனாலே அது நல்லது அப்படின்னு அர்த்தம். அப்போ ஏரி தண்ணி ஏரியில் வந்து அன்றைக்கி அள்ளி அள்ளி குடித்தாங்க, ஆற்று தண்ணியை குடித்தாங்க. ஆற்றுல வந்து எவ்வளோ அசுத்தங்கள் வரதான் செய்யும். இருந்தாலும் அந்த தண்ணியை ஏன் குடித்தாங்க? அது டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னா அது தரமாக இருக்குன்னு அர்த்தம். சுவை தான் அதன் தரத்தை நிர்ணயிக்கிறது. ஒன்றின் தரத்தை மதிப்பிட அது சுவையை வைத்து அதன் தரத்தை நாம் மதிப்பிடலாம். இப்படி இயற்கையில் நிறைய இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது நம்ம அதைத்தான் பற்றி பேசணும். இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது நிறைய சவால் இருக்குது. எப்படின்னா தண்ணிக்காக அலையணும், அப்புறம் உணவுக்காக, தினசரி உணவுக்காக அலைய வேண்டும். இன்றைக்கி நம்ம கடையில் போனால் நமக்கு தேவையான எல்லா உணவையும் வாங்கிடுறோம், ஈஸியாக வாங்கிடுறோம். அப்போ இதெல்லாம் இல்லைன்னா, இந்த இயந்திர அறிவியல் உலகமே இல்லைன்னா உணவுக்காக நீங்கள் தான் உற்பத்தி பண்ணணும். உங்களுக்கு வியாபாரமே கிடையாது, பணமே கிடையாது, பணம் கொடுத்து எதையுமே வாங்க முடியாது.
அப்படின்னா தினசரி உணவுக்காகவே நீங்கள் அலையணும். பெரிய சவால், தாங்க முடியாத சவால். இந்த இயந்திர அறிவியல் உலகத்தில் கூட நீங்கள் வாழ்ந்துடலாம். ஆனால் இயற்கையோடு இணைந்து வாழும்போது இருக்குல்ல, இந்த உலகம் 2040 ஃபெயிலியர் ஆன பிறகு வரப்போகிற ஒரு உலகம் இருக்கு பாருங்க, அதில் ஏகப்பட்ட சவால்கள் இருக்குது. அது அப்புறம் ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. உன் மனைவியை உனக்கு நீ பாதுகாக்கணும், உன் கணவனை நீ பாதுகாக்கணும். ஏன்னா அவங்க விருப்பப்பட்ட வாழ்க்கையை தான் வாழ்வாங்க. இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் விருப்பமில்லாத வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, உன் கணவனுக்கு நல்ல வீடு இருக்குது, சொத்து இருக்குது அப்படின்னு சொல்லி பிடிக்காத ஒரு கணவனோடு ஒரு பெண் வாழ்ந்து விடுவாள். அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் அவங்க வீட்டில் ஒரே ஒரு பொண்ணு, அவங்க அப்பாவுக்கு நிறைய சொத்து இருக்குது, அப்போ அவங்க அப்பா இறந்த பிறகு அந்த சொத்தெல்லாம் எனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் வந்து தனது பிடிக்காத மனைவி கூட கூட வாழ்ந்துருவான். அல்லது பிடிக்கல, என் மனைவி பிடிக்கல, ஆனால் அவளுக்கு நல்ல வேலை இருக்குது, 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறா அப்படின்னு சொல்லி பிடிக்காத மனைவி கூட கூட ஒரு ஆண் வாழ்ந்துருவான். ஆனால் இனிமே வரப்போகிற இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் அங்கெல்லாம் பிடிக்காமல் உன் கூட நான் எதுக்கு வாழணும்? ஏன்னா எல்லோரும் குடிசையில் தான் வாழ போகிறான், எல்லோரும் விவசாயம் தான் பார்க்க போகிறாங்க, உடல் உழைச்சி தான் விவசாயம் பார்க்க போகிறாங்க, ஆண்களும் பெண்களும் உழைக்க போகிறாங்க. சமையல் செய்வதற்கு அங்கே உனக்கு கேஸ் அடுப்பு இதெல்லாம் கிடையாது, உப்பெல்லாம் கிடைக்காது. 2040க்கு அப்புறம் மளிகை சாமான் கிடைக்காது. நீ சமையல்லாம் ரொம்ப பெருசாக ஒன்றும் அசத்த முடியாது. சமைச்சு ஏன்னா வேக வச்சு சாப்பிட்லாம், சுட்டு சாப்பிட்லாம். அப்போ இந்த சமையலை சமைப்பதற்காக பெண்கள் அடிமையாக இருக்க மாட்டார்கள். எல்லாம் குடிசையில் தான் வாழ போகிறோம். அப்போ வீட்டில் ஒரு வேலை அப்படிங்கிற வீட்டு வேலை அப்படின்னு ஒன்றுமே கிடையாது. அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்களே பார்த்துக்கோங்க அப்படிங்கும்போது பெண்களும் வேலைக்கு செல்வார்கள். அப்போ அதுவும் பெரிய சவால் தான் பெண்களுக்கு இருக்கிற சவால். கண்டிப்பாக பெண்களும் வேலைக்கு போயே ஆகணும். அதே நேரத்தில் சுதந்திரமாக இருப்பாங்க, பிடிச்சாதான் வாழ்வாங்க. பிடிக்கலன்னா எதுக்கு நான் உன் கூட வாழணும்? என்ன உனக்கு நிறைய சொத்து இருக்கா, அல்லது உனக்கு பெரிய புகழ் இருக்கா, உன்னுடைய மனைவி என்று சொல்லிக் கொள்வதற்கு உனக்கு என்ன பெரிய புகழாக இருக்குது? ஒரு அளவான புகழ் எல்லாருக்குமே பொதுவாக ஒரு அளவான புகழ் தான் இனிமேல் வரப்போகுது. பெரிய உலக புகழ் பெறுகிற அந்த நடைமுறையெல்லாம் காலாவதியாக போகுது. காலாவதி இப்போ 2040ஓட காலாவதி ஆகிடும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் தான் பெரிய புகழ் அப்படிங்கிற நடைமுறையெல்லாம் இருக்கும். பெரிய உலகம் முழுக்க நான் புகழ் அடைஞ்சிட்டேன். எப்படி அடைஞ்சிட்டேன்? டெக்னாலஜி மூலமாக, புத்தகங்கள் மூலமாக, ஊடகங்கள் மூலமாக தான் நீ உலக புகழ் அடைகிற. எங்கேயோ இருக்கிற ஒரு ரஜினிகாந்த் எனக்கு தெரியுதுன்னா எதன் மூலமாக? அவர் ஊடகம் மூலமாக எனக்கு தெரிகிறாரு. டெக்னாலஜி தான் என்ன அவரை கொண்டு வந்து சேர்க்குது. எங்கேயோ இருக்கிற ஒரு டொனால்டு ட்ரம்பை பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கிறேன்? அவர் உலக புகழ் உலகத்துக்கே தெரிகிறாரு அப்படின்னா அது ஊடகங்கள் மூலமாக தான். அப்போ ஊடகங்கள் இல்லைன்னா இவங்கெல்லாம் யாருன்னே தெரியாது. அவங்க அவங்க அந்த ஊர்க்காரங்களுக்கு மட்டும்தான் தெரிவாங்க. இந்த ஊடகங்கள் தான் இந்த உலக புகழுக்கெல்லாம். அப்போ ஊடகமே இல்லாத 2040க்கு அப்புறம் வரப்போகிற அந்த வாழ்க்கையில் என்ன நடக்கும்? ஊடகங்களே இல்லாத 2040க்கு அப்புறம் வரப்போகிற வாழ்க்கையில் எல்லாரும் உலக புகழ்லாம் இருக்காது. அப்போ உலக புகழ் நீ பெற்ற ஆள், உன்னுடைய மனைவியாக இருப்பதில் எனக்கு பெருமை அப்படின்னு சொல்லி பிடிக்கவில்லை என்றாலும் உன்னுடைய மனைவியாக நான் இருக்கிறேன், உன்னுடைய கணவனாக நான் இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்வதற்கு 2040க்கு அப்புறம் வாய்ப்பு இல்லை. பிடிச்சிருந்தா தான் மட்டும்தான் வாழ்வாங்க, பிடிச்சிருந்தா தான் கூட வாழ்வாங்க. அப்போ அந்த பிடிக்க வைக்கிறது இருக்குல்ல, ஒரு மனைவியை எப்பவும் சுவாரஸ்யப்படுத்தணும். அப்போ தான் அவள் உன் கூட இருப்பாள். போர் அடிச்சதுன்னா வேற ஒருத்தரை தேடி போயிடுவாள். பிடிக்கல, சலிப்பாக இருக்குது, வெறுப்பாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காகவே இல்லை அப்படின்னா உன்னை விட்டு. அதுபோல் ஒரு கணவனும் தனது மனைவி தனக்கு பிடிச்சிருந்தா தான் வாழும். அப்போ எவ்வளோ பெரிய சவால் பாருங்கள். அப்போ கணவனை மனைவியை எப்பவும் இம்ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
இம்ப்ரெஸ் பண்ணிவிட்டு திருப்திப்படுத்திக்கிட்டே இருக்கணும், சந்தோஷப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவங்க உங்க கூட வாழ்வாங்க. இது மிகப்பெரிய சவால் இனிமேல் வரப்போகிற உலகத்தில். உணவு, தண்ணீர், உறைவிடம், வெள்ளம்லாம் வரும். இன்றைக்கி மழை பெஞ்சினாலும் நம்ம கூலாக ஒரு காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறோம். இனிமேல் வரப்போகிற 2040 அப்புறம் எல்லோரும் குடிசையில் தான் வாழ போகிறாங்க. இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது. ஃபெயிலியர் ஆகி எல்லோரும் விவசாயம் செய்ய போகும்போது நம்ம இருக்கிற கட்டடத்தை விட்டுட்டு நாம் வந்து விவசாய நிலத்தை நோக்கி ஓடுவோம். அங்கே ஒரு குடிசையை தான் நம்ம கட்டுவோம். அங்கே வீடு கட்ட முடியாது. ஏன்னா டெக்னாலஜி எல்லா ஃபேக்ட்ரி எல்லாமே நின்று போயிடும். உங்களுக்கு சிமெண்ட் கிடைக்காது, எதுவுமே கிடைக்காது. இருக்கிற தொழில்நுட்பத்தை வச்சு ஒரு வீடை கட்டுவீங்க, ஒரு குடிசையை போடுவீங்க. குடிசையில் வசிக்கும் போது ஒரு மழை தண்ணி வந்தால் ஒழுகும். நைட்டெல்லாம் மழை பெஞ்சால் நைட்டு தூக்கமே உங்களுக்கு கிடையாது. அப்புறம் தண்ணி உள்ளே வந்துடும், வெள்ளம் உள்ளே வந்துடும். மழை வந்துச்சுனாலே உங்களுக்கு தூக்கம் கிடையாது. அப்போ வாழ்வதே மிகப்பெரிய சவாலாக மாறப்போகிறது 2040க்கு அப்புறம். இது தெரியாமல் கற்பனையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. நான் ஒன்று விஷயத்த சொல்ல வந்தால் அதை கேட்க மாட்டேங்கிறீங்க. ஒருத்தர் கூட என் வீடியோவை பார்க்க மாட்டேன்றீங்க. எவ்வளோ பெரிய விஷயத்த சொல்கிறேன். 15 வருஷத்துக்கு அப்புறம் வரப்போகிற ஒரு வாழ்க்கை, 14 வருஷத்துக்கு அப்புறம் 2040க்கு அப்புறம் இந்த உலகம் ஃபெயிலியர் ஆகுது. நீ வாழ்கிற உலகம் மாயமாக மறைய போகிறது. எதையும் பற்றி கவலைப்படாமல் நீ ஏதோ கற்பனையில் போய்கிட்டு இருக்க. என்னென்னைக்கும் இது நிலச்சிருக்குங்கிற நம்பிக்கையில் மெத்தனத்தோட அலட்சியமாக பொறுப்பு இல்லாமல் நீ வந்து சுற்றிக்கிட்டு இருக்க. அறி உள்ளவங்க சொன்னால் கேட்க மாட்டேன்றீங்க. சரி, நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம வந்து பெல் பட்டனை அழுத்துங்க. அப்புறம் வந்து சரி, ஓகே.